நாங்கள் அங்கே ஃபேஸ் டு ஃபேஸில் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம்னா, நியூ திங்ஸ் அண்ட் வந்து AI and data science courses இதை பற்றின நாலேஜ் எல்லாமே கெயின் பண்ணோம். அண்ட் அங்கே இருக்கிற நாலேஜ் ஸ்ட்ரக்சர்ஸ், ஸ்டடி ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதை பற்றின எக்ஸ்ப்ளோர் எங்களுக்கு நிறைய கிடச்சிது. ஆக்சுவலி இங்கே இருக்க எல்லாருமே வந்து எனக்கு சீனியர்ஸ். இவங்கக்கிட்ட நான் செகண்ட் இயர்னால நிறைய நாலேஜ் வந்து இவங்ககிட்டேருந்து நான் கெயின் பண்ணியிருக்கேன். நான் இன்னும் என்னென்ன கற்றுக்கணும் அப்படின்றதையும் நான் இவங்ககிட்டேருந்து தெரிஞ்சிருக்கேன். அண்ட் அரௌண்ட் the world அந்த யூனிவர்சிட்டியில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதையும் நான் நிறையா கற்றுட்ருக்கேன். ஒரு சிட்டிலேருந்து சூஸ் பண்ணி இந்த காலேஜ்லேருந்து சூஸ் பண்ணாமல் யாரெல்லாம் எலிஜிபிளோ, அதாவது நல்ல நாலேஜ் இருந்து ஸ்கில் இருக்கவங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கிது. அதுவும் வேறு வேறு நாட்டில் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ஸில் இருந்து வந்திருக்கவங்களுக்கு அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி சான்ஸ் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கிடைக்காது. ஸோ கவர்மெண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கவர்மெண்ட் காலேஜில் இருக்க students and who is not eligible for that, அவங்கள எல்லாருக்கும் இந்த சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த சான்ஸை கொடுத்த நம்ம தமிழக முதலமைச்சருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.